ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம திருச்சியில இருக்கக்கூடிய மணப்பாறை எஸ்ஆர்எம் கோல்டு ஜுவல்லரிக்கு தான் வந்திருக்கோம். சொல்லுங்க, nine one six hallmark H U I D உங்களுக்கு பிஐஎஸ் நகைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆஹ் இந்த ஒரு ஷாப்ல சூப்பரான ஒரு சிட்டு ஸ்கீம் வந்து போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு போட்டிருக்கோம், இது மூணாவது சிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க மேம்.
சொல்லுடா, இதை பத்தின ஒரு ஸ்கீம் பத்தி சொல்லுங்க.
இது வந்து அர்ச்சயா கோல்டுங்க மேம். இது அர்ச்சயா கோல்டுங்க பேரு.
அட்சயா கோல்டு. ஓகே, ஆ
நீங்க தௌசண்ட்ல இருந்தே போட்டுக்கலாம். அந்த ஸ்கீம் தௌசண்ட்ல இருந்தே போட்டுக்கலாம்.
தௌசண்ட்ல இருந்து.
இது ஃபிஃப்டி மந்த்ஸ் தான், பதினஞ்சு மாசம் தான் உங்களுக்கு.
ஓகே, இது என்ன பெனிஃபிட்? பதினஞ்சு மாசம். ஆ
உங்களுக்கு வந்து கோல்டாவும் வர வச்சிருவோம். செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இது மூணுமே கிடையாது.
ம்
ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்ல இருந்து போனஸ் பாதி பாதி போனஸ் ஆர் கிஃப்ட் ஏதாவது ஒண்ணு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பாதி. ஓகே, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டென் தௌசண்ட் போறோம் அப்படின்னா சீட்டு முடிவுல உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் போனஸா தருவாங்க.
ஓகே, ம்
போனஸ் வேணாம் அப்படின்னா கிஃப்ட் வாங்கிக்கலாம், ஏதாவது கிஃப்ட் வாங்கிக்கலாம்.
ஓகே, கிஃப்ட் வாங்கிக்கலாம். ஓகே,
செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி மூணுமே கிடையாது.
மூணுமே கிடையாது.
மூணுமே கிடையாது.
இது எல்லாத்தையும் விட பெஸ்டான ஒரு ஸ்கீமா இருக்கும் போல இருக்கே.
ஆமாங்க.
சூப்பருங்க. நீங்க வந்து நிறைய ஸ்கீம் இருக்குது. நீங்க டீட்டெயில்ஸா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட பேஜ்லயும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்க பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது என்கொயரி அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட ஃபுல் டீடைல்ஸ் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ இந்த வீடியோ கீழே டேக் பண்ணிருக்கேன். நான் கூட நம்ம எஸ்ஆர்எம் கோல்டு ஜுவல்லரியில நான் சிட்ல ஜாயின் பண்ணிருக்கேன். அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஃபுல் வீடியோல டேக் பண்ணிருக்கேன்னு சொன்னாலே அதை நீங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. பை.